ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Mariyalpraveen. இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, முகப்பருக்கான ஒரு சொல்யூஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், pimples நிறையா ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இந்த வெயில் காலம் வந்தாவே ரொம்ப அதிகமாக வரும். எனக்கு வந்திருக்கான்னு கேட்டால் ரொம்ப அதிகமாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எப்போன்னு பார்த்தீங்கன்னா, நான் காலேஜ் படிக்கிற டேஸில் தான் ஒரு 3 இயர்ஸாகவே எனக்கு pimples ரொம்ப ஹெவியாக வந்துச்சு. எவ்வளவோ நான் வந்து க்ரீம் எல்லாம் வாங்கி போட்டேன். நிறைய பேர் இதை போடு சரியாயிரும், அதை போடு சரியாயிரும் சொல்லுவாங்க. எனக்கு எந்த இதுக்குமே வந்து கிளியர் ஆகலை. நான் யூஸ் பண்ண ஒரே ஒரு பொருளை தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கிளியர் ஆச்சு. வேணால் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அது என்ன பொருள் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். எலுமிச்சை பழம் ஃப்ரெண்ட்ஸ். இதை எப்படி போடணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். அந்த குழி குழியாக நிறைய பேருக்கு இருக்குது பார்த்தீங்களா, இது கூட நல்லா மறையும். அதேமாதிரி pimples வந்த இடங்கள்லாம் அந்த கருப்பாக இருக்கும், அது கூடவும் அந்த எலுமிச்சை பழத்துக்கு ஈஸியாக நமக்கு வந்து கிளியர் ஆகி கொடுத்துரும். நம்ம ஃபேஸும் பார்க்குறதுக்கு மஞ்சள் மஞ்சள் நல்லா பளபளன்னு இருக்கும் இந்த எலுமிச்சை பழம் நம்ம போடுறதுனால. இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். வீட்டில் நீங்கள் சமையலுக்கு பண்ணிட்டு வைக்கிற சும்மா எலுமிச்சை பழத்தை கூட நீங்கள் எடுத்து கூட நீங்கள் ராவலாம். அப்படி உள்ள பழங்களை வந்து எப்படி போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். எலுமிச்சை பழத்தை நீங்கள் வீக்லி ரெண்டே நாள் மட்டும் போட்டால் போதும். ரெகுலராக ஃபாலோ பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா அதில் ஒரு ஆசிட் தன்மை உண்டு. ஸோ ரெகுலராக ஃபாலோ பண்ணும்போது வெயில் டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் ரொம்ப சாஃப்டாக உள்ளவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொத்துரும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், வீக்லி 2 நாள் மட்டும், அதையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் தான் போட்டுட்டு வைக்கணும். ஏன்னா அதில் ஒரு ஆசிட் தன்மை இருக்குதுல்ல, அந்த ஆசிட் வந்து உள்ளே போயிட்டு அதை நம்மளோட இறந்த அதாவது உள்ளே உள்ள டெத் செல்கள்னு சொல்லுவாங்களே, இறந்த செல்கள், அதை எல்லாத்தையும் வெளியே ரிமூவ் பண்ணி எடுத்துரும். நியூ செல்லை வந்து நம்ம ஃபேஸில் வந்து கொண்டு வந்துடும். அதுதான் அந்த கருப்பு இதை வந்து எல்லாத்தையும் நீக்கிட்டு முகப்பருக்கள் எல்லாத்தையும் சூப்பராக நீக்கி விட்ரும். மஞ்சள் மஞ்சள் நம்ம ஃபேஸ் வந்து கொண்டு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் 2 நாள் வந்து இப்போவும் அதை யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். என் ஃபேஸ்லாம் பார்த்திங்கன்னா இந்த குழி குழியாக இருக்கும். வடிவேல் சார் காமெடியில் கூட சொல்லுவார், என் கட்சிக்காரன் மண்டையே அம்மி கொத்திய கொத்தியது போல் இப்படி ஆகிவிட்டது அப்படிலாம் ஒரு காமெடி இருக்குமே, அது மாதிரி தான் என் ஃபேஸ்லாம் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு பரவாயில்ல. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நானே காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், நல்லா பக்கத்தில் வச்சு பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். நான் வந்து இதை காட்டியிருக்கேன்னா பாருங்கள், நல்லா தெரியும். அப்படி எனக்கு ரொம்ப இதாக இருந்த ஃபேஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. நான் யூஸ் பண்ண வாரத்தில் 2 நாள் தான் இந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து நல்லா ரவிட்டு 10 நிமிஷம் தான். அப்போ எதுக்காண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சளி பிடிக்கும். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த செட் ஆகாது, டக்குன்னு வந்து ஒரு சில பேருக்கு சளி பிடிக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதனால் அவங்களாம் பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் வச்சுட்டு சும்மா போய் ஃபேஸ் கழுவிட்டு வந்தாவே போதும். ஒரு 2 ஹவர்ஸுக்கு மேலே போய் நீங்கள் குளிச்சுட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ஆயிரும் உங்கள் ஃபேஸும்.
நான்லாம் ஆயில் ஃபேஸோட சும்மா அப்படியே எடுத்து ராவாக தான் செய்வேன். அதுக்கப்புறம் சும்மா போய் மூஞ்சி கழுவிட்டு 10 நிமிஷத்தில் வந்துடுவேன். அதுக்கப்புறம் போய் தலையை குளிச்சுட்டு வந்தோம்னா சூப்பராக இருக்கும். ஃபேஸும் பார்த்திங்கன்னா மஞ்சள் மஞ்சேர்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறதுக்கே. இது எவ்வளோ நல்லா சரியாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரத்தில் நீங்கள் 2 நாள் போடும்போதே உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். 7 நாளில் உங்களோட ஃபேஸ் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய்.